இஸ்லாமிய பெருமக்களின் பாதுகாவலராக விளங்கிய புரட்சித் தலைவி அம்மா ஒவ்வொரு ஆண்டும் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வந்தார். அதேபோன்று இந்த ஆண்டும் இஸ்லாமிய பெருமக்களை கௌரவிக்கும் வகையில் AIADMK சார்பில் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஜாம்பவானோடையில் உள்ள ஷேக் தாவூத் ஆண்டவர் Dargah வில் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள இல்லத்தில் இருந்து கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma புறப்பட்டுச் சென்றார். முத்துப்பேட்டை செல்லும் வழியில் காசாங்காடு பகுதிக்கு வந்த புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு பொதுமக்கள் சால்வை கொடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது அங்கு திரண்டிருந்த சிறுவர் சிறுமியருக்கு puratchithaai chinnamma இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தார். தொடர்ந்து மண்ணங்காடு பகுதிக்கு வந்த புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் சால்வை கொடுத்தும் பட்டாசு வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பெண்கள் ஆரத்தி எடுத்து சின்னம்மாவை வரவேற்றனர். அப்போது அங்கு திரண்டிருந்த மக்கள் puratchithaai chinnamma வாழ்க என வாழ்த்து முழக்கமிட்டனர். அங்கு திரண்டிருந்த குழந்தைகளுக்கு puratchithaai chinnamma சாக்லேட்டுகள் வழங்கி மகிழ்ந்தார்.